Welcome to Shree tamil kathai neram. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி இப்படியும் ஒரு பயணம். இதன் ஆசிரியர் லக்ஷ்மி ரமணன் அவர்கள். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. திருமணமாகி புகுந்த வீட்டில் முறைப்படி முதலில் கிரகப்பிரவேசம் நடந்த போதே அனன்யா கவனித்தாள். வீட்டை சுற்றி பசுமையை பந்தல் போட்டபடி நின்ற மரங்கள், அவற்றின் கூடு கட்ட அவ்வப்போது எட்டி பார்த்து குரல் எழுப்பி சூழ்நிலைக்கு ரம்மியம் கூட்டும் பலவிதமான பறவைகள், தோட்டத்தில் பூத்து குலுங்கிய மலர் செடிகள், அவற்றை கடந்து வந்த காற்றில் இருந்த சுகந்தம், வீட்டு வாயிலை அலங்கரித்த வண்ண கோலம் எல்லாமே அவள் மனதை கவர்வதாக இருந்தன. அது மட்டுமல்ல, வீட்டுக்குள்ளும் அவள் பார்க்க நேர்ந்த ஓவியங்களும் யூரியோக்களும் இன்னும் அழகு சேர்ப்பவையாக இருந்தன. என்ன பார்க்கிற என்பது போல் அவள் பக்கம் திரும்பிய கணவன் விக்னேஷிடம், உங்க வீடு ரொம்பவுமே அழகாக இருக்கு என்றாள். Thanks, அவ்வளவும் அம்மாவின் கைவண்ணம். அவன் ஏன் அதை மெதுவான குரலில் சொன்னான் என்பது அவளுக்கு புரியவில்லை. அதன் பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றி பிரார்த்தித்து வணங்கி பாலும் பழமும் அருந்தி வந்திருந்த பெரியவர்களிடம் ஆசி பெற்று என்று சம்பிரதாயங்கள் தொடர்ந்தன. அவற்றை பற்றி எல்லாம் இப்போது நினைத்து பார்க்கையில் அவளுக்கு கனவு போல் இருந்தது. தன் திருமணம் நடந்து ஒரு வருடம் ஓடிவிட்டது அவளை ஆச்சரியப்பட வைத்தது. அவளிடம் குரலை உயர்த்தி கூட பேசாத அன்பான கணவன், தன் மகளைப் போல் அவளை பாசத்துடன் நடத்திய மாமியார் புவனா, மாமனார் நடேசனும் அவளிடம் பிரியமாக இருந்தார். அவர்களை பார்க்க அனன்யாவின் பெற்றோர்கள் சென்னை வந்தபோது அவர் காட்டிய மரியாதையும் உபசரிப்பும் அவளை பெருமைப்பட வைத்தது. தில்லி பல்கலைக்கழகத்தில் படித்து முனைவர் பட்டமும் வாங்கிவிட்ட அனன்யாவுக்கு சென்னையில் மகளிர் கல்லூரி ஒன்றில் லெக்சரர் வேலையும் கிடைத்தது. அவள் போகத் துவங்கினாள். காலையில் தான் வேலைக்கு கிளம்பும் முன் இயன்ற உதவிகளை செய்ய முயன்ற போது மாமியார் அவளை தடுத்தாள். நீ சீக்கிரம் ரெடியாயிடு, விக்னேஷ் காரில் ஆஃபீஸ் போகிற போது அதே வழியில் உன்னை காலேஜில் விட்டு விட்டு போவான். இல்லாட்டி நீ பஸ்ஸோ ஆட்டோவோ பிடிச்சு போக வேண்டி வரும். எதுக்கு, சீக்கிரம் கிளம்பு என்று அவள் பாசம் தேய்ந்த வார்த்தைகள் அனன்யாவை நெகிழ வைத்தன. மாலையில் அவள் வீடு திரும்பியதுமே அருந்துவதற்கு தேநீர் தயாராக இருக்கும். விக்னேஷுக்கு அண்ணா நகரில் அலுவலகம் என்றால் நடேசனுக்கு திருவான்மியூர் வரை போக வேண்டியிருந்தது. இருவரும் தனியே திரும்பி வர இரவு ஏழு மணி ஆகிவிடும். அதன் பிறகு சாப்பாடு. அனன்யா மறுநாள் எடுக்க வேண்டிய பாட வகுப்புகளுக்காக தன்னை தயார் செய்து கொள்வது என்று வேலை தொடரும். மத்தியில் நாள் கிழமை பண்டிகை என்று வந்தால் அதற்கான பூஜைகள், நிவேதனக்கான பிரசாதம் எல்லாவற்றையும் புவனா தனியாகவே செய்து விடுவாள்.
மெல்லிதான ஒரு குரலில் அவள் சொன்ன ஸ்லோகங்கள் எத்தனையோ. அதில் அபிராமி அந்தாதி முக்கியமானது. அதிலும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் என்கிற பாடலை தன் மாமியார் அடிக்கடி சொல்வதை கேட்டு அவள் ரசித்ததுண்டு. அவளது சமையலில் ருசி அனன்யாவை கவர்ந்த மற்றொரு விஷயம். இருந்தாலும் ஏதோ ஒரு நெருடல் அவளுக்குள் இருக்கத்தான் செய்தது. அது என்ன என்பதை உணர அவளுக்கு அதிக நாட்கள் ஆகவில்லை. தன் மகன், மருமகள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவருடனும் சிநேக பாவத்துடன் பேசி அன்புடன் நடந்து கொண்ட மாமனார் நடேசன் தன் மனைவி புவனாவிடம் மட்டும் ஏன் அத்தனை கோபப்பட்டு சொல்லம்புகளாய் வார்த்தைகளை எய்து நோகடித்தார் என்பதுதான் அவளுக்கு புரியவில்லை. விக்னேஷிடம் கேட்டபோது, போன தலைமுறையை சேர்ந்த சிலர் அப்படித்தான் இருக்காங்க, அவங்க வந்த வழி அதுன்னு தோணுது, அதனால் கண்டுக்காமல் விடலாம் என்று முதலில் மழுப்ப முயன்றான். அது எப்படி விட முடியும்? உங்க அம்மா ஏதாவது தப்பு பண்ணினால் அவர் கோவப்பட்டு கண்டிப்பதில் நியாயம் இருக்கு. வீட்டிலே குடிக்க தண்ணீர் கூட கையில் கொடுத்தாக வேண்டியிருக்கு. அம்மா சமையல் சூப்பராக இருக்கு, வீட்டை அழகாக வச்சிருக்காங்க, தினமும் கோயிலுக்கு போயிட்டு வர வழியில வீட்டின் அன்றாட தேவைகளை வாங்கி வந்துடுறாங்க. அந்த வேலையை கூட அவங்க உங்க அப்பாவுக்காக விட்டு வைக்கிறதில்ல. நம்ம வீட்டிலே மாட்டி இருக்கிற சில ஓவியங்களை உங்க அம்மா தான் தீட்டினாங்க. பக்கத்து வீட்டு ஆன்ட்டி சொன்னாங்க, உறவினர்களிடம் அன்பு காட்டி நடந்துக்கிற பண்பை உங்க அம்மா கிட்ட இருந்து மற்றவங்க கத்துக்கலாம். பார்க்கவும் அம்சமாய் லக்ஷ்மிகரமாய் இருக்காங்க. இருந்தாலும் இப்படி அம்மாவை கடுமையாய் விமர்சனம் பண்ணிக்கிட்டு எரிஞ்சு விழுகிற அளவுக்கு உங்க அப்பாவுக்கு என்ன குறை? அப்பாவுடைய குறை என்ன என்கிறது எனக்கே ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுது. ப்ளஸ் டூ படிப்பை முடித்ததும் அம்மாவுடைய கல்யாணத்தை செய்திடணும், இல்லாட்டி முப்பது வயசை கடந்த மேல்தான் அதற்காக வாய்ப்பு ஏற்படும்னு யாரோ ஜோசியர் சொன்னதை வச்சு என் தாத்தா பாட்டி அம்மாவுக்காக வரன் வேட்டையில் தீவிரமாக இறங்கினாங்க. அதே சமயத்தில் எங்கள் அப்பாவுடைய அண்ணா மன்னி தீப்தியை விட்டுட்டு சாலை விபத்தில் இறந்துட்டாங்க. அவளை கவனித்து கொள்வது சின்ன மருமகள் வரணும்னு அப்பாவுக்கு திருமணம் செய்து வைக்கிற அவசரத்தில் என் தாத்தா பாட்டியும் இருந்ததால் அந்த கல்யாணம் சாத்தியமாயிற்று. அப்போதைக்கு சம்மதிச்சாலும் தன் மனைவி கல்லூரியை எட்டி கூட பார்க்கவில்லை என்கிற குறை அப்பாவுக்கு இருந்தால் அவ்வப்போது அம்மாவின் மீது கோபப்பட்டு அதை வெளிப்படுத்தி கொள்வார். தன் சிநேகிதர்கள் வீட்டு விருந்துக்கு அழைச்சிக்கிட்டு போறதுக்கு முன்னால எல்லோரோடும் டீசெண்டாக பழகு, புரிஞ்சுதா என்று ஒவ்வொரு முறையும் அவர் சொல்கிறதை பார்த்து எனக்கே கோபம் வரும். எதுக்குப்பா இப்படி அட்வைஸ் பண்றீங்க? அம்மா என்ன பட்டிக்காட்டில் இருந்து வந்தவளா?
உங்க அம்மா காலேஜ் பக்கமே எட்டி பார்க்கல. நாலு பேரோட பேசி பழகுற நாகரீகம் தெரியணுமில்ல? காலேஜில் படிக்காட்டி என்ன? அம்மா இங்கிலீஷில் சரளமாக பேசுகிறாளே, அது போதாதா? தொடர்ந்து தனக்காக பரிந்து பேசி விவாதிக்க வேண்டாம் என்று சைகை காட்டி அம்மா என்னை அடக்கி விடுவாள். நான் விடவில்லை. அம்மா தனியாக இருந்தபோது கேட்டே விட்டேன். என்னம்மா இது? நீங்க பட்டதாரி இல்லைன்னு தெரிஞ்சுதானே அப்பா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இஷ்டம் இல்லாமல் இருந்தால் அப்பாவே மறுப்பு சொல்லியிருக்கலாமே. நீங்களும் இன்னும் எத்தனை காலம்தான் வாயில்லா பூச்சியாக இருக்க போறீங்க? இப்படி அடங்கி கிடக்க போறீங்க? தாம்பத்தியத்தில் சண்டையும் சச்சரவும் கோபதாபங்களும் சகஜம். உங்க அப்பாவுக்கு வேற எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. வாழ்க்கையில் குறைகளை மட்டும் பார்க்காமல் நிறைவான விஷயங்களை பற்றியும் யோசிக்கணும்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. இல்லாத விஷயத்தை நினச்சி கவலைப்படுவதை விட்டு இருக்கிறத நினச்சி சந்தோஷப்பட முயற்சி பண்ணுகிறேன். அது பழகிடுத்து என்று சொன்னாள். அப்பாவின் கோபதாபங்களையும் விமர்சனங்களையும் அம்மா ஏற்றுக்கொண்டு வாழ பழகிவிட்ட நிலையில் நான் எதுவும் செய்ய முடியாமல் பின்வாங்கிட்டேன். விக்னேஷின் பதில் அனன்யாவுக்கு திருப்தி அளிப்பதாக இல்லை. நான் ஒன்று கேட்டால் தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே என்று அவள் தன் மாமியாரிடம் மெல்ல பேச்சை ஆரம்பித்தாள். தயங்காமல் கேளுமா. நீங்க காலேஜில் படித்து பட்டதாரி ஆகாமலே என்கிற குறை இருக்கிறதால தான் அப்பா இப்படி காரணமே இல்லாமல் உங்க மேலே கோபப்படுறாருன்னு விக்னேஷ் சொன்னார். அது மட்டுமல்ல, தன்னுடைய உறவுக்காரங்க ஆஃபீஸ்காரங்க வீடுகளிலே விருந்தோ ஏதாவது ஃபங்க்ஷனோ இருந்தால் அதுக்கு போகும்போது டீசெண்டாக நடந்துக்க, சரளமாய் பேசி பழகு அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அட்வைஸ் கொடுக்கிறார். நீங்கள் காலேஜில் படிக்காதது அவருக்கு அத்தனை பெரிய உறுத்தலாக இருந்தால் உங்கள் கல்யாணத்திற்கு பிறகு அவரே உங்களை தொடர்ந்து படிக்க வச்சிருக்கலாமே. கல்யாணமாகி குடும்பம்னு வந்த பின்பு வேறு விஷயங்களில் என்னை ஈடுபடுத்தி கொள்ள முடியாத சூழ்நிலை. மாமனார், மாமியார், பாட்டி அவர்களை பார்த்துவிட்டு போக எங்களோடு வந்து தங்கின விருந்தினர்கள். பாட்டிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போய்விடும். டாக்டர், மருத்துவமனைன்னு அலைய வேண்டிய கட்டாயம். என் மைத்துனன் பெண் தீப்திக்கு அப்போ அஞ்சு வயசு. அவளை படிக்க வைத்து ஆளாக்க வேண்டிய கடமை. அதற்குள் விக்னேஷ் பிறந்தான். தீப்தி படித்து முடித்த பின் வரன் தேடி திருமணம் செய்து வைத்து தலை தீபாவளி, வளைகாப்பு, சீமந்தம், குழந்தை பிறந்து மறுபடி அவள் கிளம்பி போவதற்குள் வீட்டு பெரியவர்கள் ஒவ்வொருவராய் படுத்து மரணம் என்று தொடர்ந்து நிகழ்ந்த சம்பவங்கள். விக்னேஷ் பெரியவனாகி படித்து பொறியியல் படித்து வேலையில் சேர்ந்தான்னு எல்லாமே நடந்து முடிந்தன. நான் படிக்க விரும்புவதாக நானே சொல்ல முடியாத சூழ்நிலை. அடுத்தடுத்து சமாளிக்க வேண்டி வந்த பொறுப்புகளில் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டி வந்துவிட்டது.
சரி, இதை அப்பாவும் புரிஞ்சு நடந்துக்கலாம் இல்லையா? சாட்டையால் அடிக்கிற மாதிரி வார்த்தைகளால் உங்கள் மனசை காயப்படுத்த வேண்டாமே. இன்னைக்கு இல்லாவிட்டாலும் என்னைக்காவது புரிஞ்சுக்குவார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் அதுவரை நான் எனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையை ஏத்துக்கிட்ட பழகிண்டாச்சு. நீ இதையெல்லாம் நினைச்சு மனசை போட்டு அலட்டிக்காத. அவர் பேச்சில் இருந்த சோகமும் விரக்தியும் அனன்யாவை பாதிக்கத்தான் செய்தது. தன் மாமியாரிடம் இருந்த திறமைகளையும் அமைதியான குணத்தையும் உணர்ந்து பாராட்டாவிட்டாலும் அல்ப விஷயங்களுக்காக மாமனார் கோபப்படாமலாவது இருக்கலாம். அது மட்டுமல்ல, சில சமயங்களில் அவர் தன் பேச்சின் நடுவில், படிச்சிருந்தால் தானே நான் சொல்றது புரியும், அனன்யாவை கேளு, உன் மரமண்டைக்கு புரிகிற மாதிரி அவ எடுத்து சொல்வாள் என்று குறிப்பிட்ட போது தனக்குள் பொங்கி வந்த கோபத்தை அவள் கட்டுப்படுத்தி கொண்டாள். மருமகள் எதிரிலேயே மாமியாரை மட்டம் தட்டி இளக்காரமாக பேசுகிற இப்படி ஒரு மாமனாரா? இதை தன் மாமியாரால் எப்படி தாங்கிக் கொள்ள முடிகிறது? பொறுமைக்கும் ஓர் எல்லையுண்டு அல்லவா? இதை இப்படியே விடக்கூடாது. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். எப்படி? என்ன செய்தால் இதற்கு தீர்வு கிடைக்கும்? விக்னேஷிடம் இதை பற்றி பேசிய போது, விடு அனன்யா, இது தெரிந்த விஷயம்தானே, இனி நம்மை பற்றி யோசிப்போம். அப்படின்னா நமக்கும் ஒரு குழந்தை. சாரி விக்னேஷ், இப்போதைக்கு அது வேண்டாம். அதை பற்றி பிறகு யோசிக்கலாம். நான் காலையிலே வேலைக்கு கிளம்ப வேண்டியிருப்பதால் அம்மாவுக்கு எந்த உதவியும் பண்ண முடியல. சமையலுக்கு ஒரு ஆளை பிடிக்கலாம். நாள் முழுவதும் இல்லாட்டியும் கொஞ்சமாவது ஹெல்ப்பா இருக்கிற மாதிரி வைத்தால் எனக்கு நிம்மதியாக இருக்கும். தேடின போது சுந்தரி என்கிற பெண்ணை தேர்வு செய்து வேலைக்கு வைத்து கொண்டார்கள். அதற்கு அவசியமில்லை என்று புவனா மறுத்தாலும் விக்னேஷ் கேட்பதாக இல்லை. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அனன்யா தீவிரமாக யோசித்தாள். தீர்வு கிடைத்தது. நாட்கள், வாரங்கள், மாதங்கள் இணைந்து வருடங்களாக மறைந்தன. ஒரு நாள் அனன்யா கல்லூரியிலிருந்து திரும்புகையில் கையில் ஸ்வீட் பாக்கெட்களுடன் வந்தாள். விக்னேஷும் நடேசனும் அன்றைக்கு அபூர்வமாக சீக்கிரமாகவே அலுவலகத்திலிருந்து வந்திருந்தார்கள். என்ன விஷயம் அனன்யா, ரொம்ப குஷியாக இருக்கே? நான் தாத்தாவாக போகிறேனா? நடேசன் உற்சாகமாக கேட்டார். இல்லை, அதைவிட பெரிய குட் நியூஸ். அம்மா, அதாவது என் மாமியார், கரசில் படித்து பரீட்சை எழுதி பட்டதாரி ஆகிவிட்டாள். அதை ஆதாரபூர்வமாக இப்போது நிரூபித்து காட்டுகிறேன். அனன்யா பேசிக்கொண்டே தன் பையில் இருந்த கடித உறையை எடுத்தாள். ஆனால் அதற்கு முன், அப்பா, உங்களிடம் ஒரு வேண்டுகோள். இத்தனை வருடங்களாய் உங்கள் மனதை நெருடிய குறைக்கு தீர்வு கிடைத்துவிட்டது. இனியாவது அம்மாவை காரணமில்லாமல் நீங்கள் வார்த்தைகளை அம்புகளாய் விட்டு காயப்படுத்த மாட்டீர்கள் என்று நினைக்கிறேன்.
வாழ்க்கையில் குறைகளை மட்டுமே நினைத்து குமுறுவதில் அர்த்தமே இல்லை. நாம் விரும்புவதையெல்லாம் ஆண்டவன் நமக்கு தருவதில்லை. அவற்றை அடைவதற்கான முயற்சியில் இறங்குகிற தகுதியை நாம் தான் வளர்த்து கொள்ளணும் என்று எங்கோ படித்தது நினைவுக்கு வந்தது. அதை அம்மா நிரூபித்து காட்டிவிட்டார் என்று அன்புடன் சொன்ன தன் மருமகளை நெருங்கிய புவனா அவளை பாசத்துடன் அணைத்து கொண்டாள். அதற்கு காரணம் அனன்யாதான். நான் படிப்பை தொடரணும்னு ரகசியமாய் திட்டமிட்டதை அவள் செயல்படுத்திய விதத்தை எத்தனை பாராட்டினாலும் போதாது. அதற்கு விக்னேஷும் ரொம்பவுமே ஆதரவாக இருந்தான். நான் தினமும் வணங்குகிற அபிராமி எனக்கு தனத்தையும் கல்வியையும் தளர்வறியா மனத்தையும் மட்டும் கொடுக்கல, அனன்யா என்கின்ற தங்கமான குணம் படைத்த மருமகளையும் கொடுத்திருக்கிறார்கள். நான் ரொம்ப பாக்கியசாலி. கண்கள் கலங்க தன் எதிரில் நின்ற மனைவி புவனாவை ஆச்சரியத்துடன் பார்த்தார். நன்றி, வணக்கம்.